எல்லாம் அவங்க உங்க வீட்டுல இருங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. வாசல்ல வந்து வாங்காதீங்க. அக்கா, எல்லாரும் வீட்டுல இருங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க ரெண்டு பேர் மூணு பேர் வந்து நாலு பேர் மூணு பேர்.
இல்லை, இன்னும் தண்ணி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது ஃபுல்லாகவே இப்போ தண்ணி வந்துருச்சோ? ஃபுல்லாகவே ஆ.
நிறையா. நம்ம வீடு மாடி இருக்கு பார்த்தீங்களா?
ஆ.
அந்த கடைக்கு நேரா நேராக இருக்காது.
ம்.
முழுக்கலாம் தண்ணி நிறைய.
ஓட்டு அப்போ தானே போடுவாங்க.
ஒரு ஆளுக்கு ஒண்ணு. ஆமா, நாலு இது இருக்கு.
வீட்டுக்கு வாங்க, அப்படியே போங்க. இது மேல மூணு வீடு இருக்குமா?
அண்ணா, இங்க எத்தனை வீடு? ஒரு வீடா ரெண்டு வீடா? ரெண்டு வீடு.
பொருள் கொடுத்துட்டு பாய் கொடுத்துட்டு அங்க போறேன்.
கவர் வாங்குனீங்களா?
இல்ல.
வரம்மா வாங்கி அவங்க
நான் என் வீட்டுக்கு போறேன். என் வீட்டுல போய் என் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு வாடி.
எல்லாரும் அவங்க உங்க வீட்டுல இருங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. வாசல்ல வந்து வாங்காதீங்க. அதான் எல்லாரும் வீட்டுல இருங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க ரெண்டு பேர் மூணு பேர் வந்து நாலு வீடு மூணு வீடு
ரெண்டு
இல்ல, அவங்களே உள்ள வந்து பாத்துருவாங்க. நீங்க வாசல்ல வந்து நின்னா பிரச்சனை இருக்கு. நீங்க ரெண்டு வீடு மூணு வீடு நீங்க உள்ள போங்க, அவங்க வருவாங்க, அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒண்ணு வாங்கிட்டீங்களா விட்டுருங்க.
கொடுக்கலையா?
யாருதான் போய் சொல்றாங்க?
கொடுக்கலையா?
மெதுவா மெதுவா. ஏய் தாத்தா வாங்க மாட்டாரு, வாங்கடா தம்பி.
அண்ணா,
இன்னும் ஒண்ணு தாங்கண்ணே, மேல மாடி ரைட்.
இப்போ வந்து ஒரே போகிறேன்னு அண்ணா
போர்வையா? இந்த முன்னாடி கேட்டிங்கன்னா தருவாங்க ஐயா.
கேட்டால் தான் போகிறேன். அதை முடியாம பாயெல்லாம் வேண்டாம். பாய் அங்கே ஃபங்க்ஷனில் வாங்கிட்டுல
ம், போர்வை கேளுங்க,
போதுங்க போதுங்க வந்தால்
கொண்டு வந்துருக்குறாங்க. ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
வண்டியை கடை போயிட்டு இருந்தாங்க, அங்கே போயிட்டாங்க.
அந்த அங்கே உள்ள ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆ என்னங்க பண்ணுறது? ஆமாம், அதான் அங்கே இருக்கிறவங்க அங்கே போயிட்டாங்க.
இல்லை இல்லை, அங்கே கொண்டு வருவாங்க, கொண்டு வருவாங்க, கொண்டு வருவாங்க. ஒரு ஒரு வீடாக கொண்டு வந்து தருவாங்க.
ம், சரி சரி.
இல்லை, இன்னும் தண்ணி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இது ஃபுல்லாகவே இப்போ தண்ணி வந்துருச்சோ? ஃபுல்லாகவே?
ஆமாம், நிறையா.
ஆ.
நம்ம வீடு மாடி இருக்கு பார்த்தியா?
ஆ.
கடைக்கு நேராக நேராக இருக்குது.
ம்.
முடுக்கலாம் தண்ணி நிறைய.
ம். இன்னும் தண்ணியெல்லாம் வெளியில் வந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது இந்த இதுலலாம்.
ஆமாம், அங்கே கழுவி விடுவாங்கல்ல.
ஆ.
அவங்களுக்கு கழுவி விடுவாங்க. போய் சவி
ம்.
இருக்க முடியாது ஒரே.
இது எல்லாமே முங்கிருச்சுண்ணே?
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஏன்
ஆமாம்.
அது வரும்.
ஆ.
ஆமாம்.
இப்போ இது எல்லாமே முங்கின பகுதி என்ன?
ஆ, முடிஞ்சிட்டு
ம். இங்கே இவங்க வந்தாங்களா? மற்ற கட்சி எதுவும் வந்ததா?
இருந்தாலும் வந்துட்டு வந்து பார்த்து தான் வராங்க.
ம். எதுவும் நிவாரணம் கொடுக்கலையா?
என்ன ஒன்று ரெண்டாக கொடுக்காங்க, எல்லாம் அடிபடி தான்.
ஆ.
ஆ, அது ஒன்று ஆயில் பண்ணுது, அதான் கேட்க.
ம்.
அந்த துணியை அங்கே ஆயில் பண்ணி வாடகை 2000 ரூபா கொடுக்கணும். அதான்.
வாடகை 2000மா?
ஆமாம்.
ம்.
சாப்பாடு வேறு கடையில் போய் வாங்கிக்கணும். 10 கிலோ வாங்கிக்கணும்.
ஆ.
மற்ற படம் தான் படுத்த கடையில் தான் வாங்கணும்.
ம்.
இங்கே உட்காந்து அப்புறம் எப்படி கொடுப்பான்?
ஓ, இதெல்லாம்
டக்குனு அங்கிட்டு போயிடணும்.
ஃபுல்லாக இதாயிடுச்சு. ஃபுல்லாகவே எல்லாம் வெளியில தான் கிடக்கு.
ஆ ஆமாம்.
ரொம்ப மோசமாக இருக்கு. ஃபுல்லாக
வாங்கி அங்க நம்ம எல்லாம் வச்சிருந்தாங்க, அதுதான்.
அப்படியே அங்க கடைக்கு இங்க வந்து
உள்ள போகிறாங்க.
ஆமா, வேங்க மாடியில இருக்குல்ல, அவங்க மாமா வீட்டுக்கு.
ஆள் இல்லைன்னா வாங்காதீங்கக்கா. கூட ரெண்டு வீடு நாங்க கொடுத்துருவோம். எனக்கு அங்க முடிஞ்சிட்டு 3 வீடு.
இது முடிஞ்சாக்கா?
தம்பி முடிஞ்சிட்டல? இல்லாத வீட்டுக்கு வாங்கி.
இல்ல, அவனுக்கு போன் நம்பர் தான் அடியில அவனுக்கு பாலுக்கு.
போன் பண்ணி நீங்க
பாலுவை வர சொல்ல.
ஒருத்தர் 7 பேர் வாங்குதாவுல, 7 மட்டும் வாங்குதாவுல, இதுதான் நல்லது.
வாங்கிக்கோங்கம்மா.
சீமான்.
ஆ, சீமானுமா.
அதுதான் அவங்களை வீட்டுல
இல்லம்மா, இது கிடையாது. நாம் தமிழர் கட்சி சீமான், சீமான்.
அவங்க கிட்ட சொல்லுங்க, எங்க கிட்ட அதிகாரம் கிடையாது. நாங்க எங்களால இதைத்தான் சொல்ல முடியும்.
இல்லம்மா.
தண்ணியை பாருமா எங்க.
ஏம்மா, அவங்க
அது எங்க கிட்ட அதிகாரம் இல்ல. எங்க கிட்ட இருந்தா 5 10 சேர்த்து வச்சு.
அங்க கொடுத்துட்டோமா, கொடுத்துட்டோம்.
இங்கெல்லாம் கொடுக்கலையா டோக்கன்?
இந்த திராவிட மாடல் குப்புற கிடக்கு பாருங்க. என்னது இதுக்கு இவ்வளவு பெரிய ஸ்டிக்கரா?
அப்படியே அந்த சாக்கடையை கவர் பண்ணுங்க. அதை கவர் பண்ணிட்டு அப்படியே அந்த சாக்கடையை கவர் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஏய், இவ்வளவு பெரிய
இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கு.
ஓட்டு அப்பதானே போடுவாங்க. இவர்கள் ஓட்டுக்கானவர்கள், நாட்டுக்கானவர்கள் அல்ல. கொடுத்தாங்களா தம்பி?
ஏங்கா?
ஆளாளுக்கு வீட்டுக்கு போங்க.
இருக்கிறத கொடுக்கணும். இந்த அப்படியே லைனா கொடுத்துட்டு வருவாங்க.
நம்மகிட்ட
அதெல்லாம் இடிஞ்சிட்டு.
என்ன கொடுத்து முடியுங்க, அவ்வளோதான்.
காலி ஆயிட்டா?
இதுதான் நமக்கு எண்டு கார்டு.
சரியா, சரி, இருக்கிற வரைக்கும் கொடுங்க, அவ்வளவுதானே. வீடு இடிஞ்ச வீடா? பிள்ளையார்பட்டி ஏரி.